ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு வந்து ரதசப்தமி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பதிவாக போட்டிருந்தேன். எருக்கலை இவருடைய சூரிய பகவானுடைய அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால காலங்காத்தால முடிஞ்ச வரைக்கும் சூரிய உதயம் 6, 6:30க்குள்ள ஆகும் வரும் பார்த்தாலும் இப்போ கொஞ்சம் லேட்டாக வருது. பட் அந்த உதயமாகிற நேரத்தில் கிழக்கு பக்கமாக நின்றுக்கண்டு முடிஞ்சால் குளிச்சுட்டு இல்லை பல் தேய்ச்சிட்டு கை கால் அலம்பிட்டு அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணி வெள்ளத்தை எடுத்துக்கிட்டு அதில் 5, 3, 7 அந்த மாதிரி 1 ரூபா காசை போட்டு அவர் சூரிய பகவான் தெரிகிற மாதிரி அந்த வாசலில் நம்ம வாசலில் வச்சுட்டு என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு பிரபஞ்சம் என்னுடைய கஷ்டங்களை போக்கியது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதை உள்ளே கொண்டு வந்துருங்கோ. அந்த காசை எடுத்து நீங்கள் சுவாமிகிட்ட வச்சுருங்கோ, இல்லை நீங்கள் பர்ஸில் ஒரு கவரில் போட்டு யூஸ் பண்ணாமல் பர்ஸில் வச்சுக்கோங்க. காசு மென்மேல் மென்மேலும் வளரும் ஒன்று. ரெண்டாவது, சூரிய பகவான் நம்ம டெய்லி பார்த்தா நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் வந்துட்டு ஜாஸ்தியாகும், வியாதிகள் குறையும். மேபி அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இதை கண்டிப்பான முறையில் பண்ணிடுங்கோ. அதுக்கப்புறமா நீங்கள் குளிக்கும் பொழுது தலையில் நல்லா வேண்டிண்டு எருக்கையில் 7, 5 அந்த மாதிரி 5 7 3 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 7 is ideal actually. அதை வச்சுட்டு நல்லா வெள்ளத்தை ஊற்றிட்டு குளிங்கோ. குளிச்சுட்டு அந்த ஊற்றும் பொழுது அந்த அந்த வெட்டெல்லாம் அந்த எருக்க இலையெல்லாம் நம்ம மேலே படுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி குளிங்கோ. ஒரு என்ன ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, அந்த எருக்கலையை பறிக்கும் பொழுது அதில் பால் வரும். அது வந்துட்டு விஷம் நல்லது இல்லைம்பா. ஸோ அந்த பாலெல்லாம் நல்லா உதறிட்டு குழந்தைகளுக்கு எதிர்க்கையெல்லாம் பண்ணாதீங்கோ. தனியாக அதை ஜிங்கில் போய் வெள்ளத்தை ஊற்றி நல்லா அலம்பிட்டு எடுத்து வச்சுட்டு கார்த்தால குளிச்சிருங்கோ. நைட்டு கிடச்சாலும் எடுத்து வச்சுருங்கோ. இல்லையே கார்த்தால ஃப்ரெஷ்ஷாக பறிச்சேன்னாக்க பறிக்கும் பொழுது எப்போ பறித்தாலுமே அந்த பால் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெள்ளத்தை ஊற்றி நல்லா அலம்பிட்டு தலையில் வச்சு நீங்கள் குடிச்சிக்கோங்க. அதே மாதிரி நம்ம குளிக்கும் பொழுது டெய்லியே நம்ம ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோன்னா ரொம்ப விசேஷம். அதாவது சகல ஜென்ம பாவங்களும் சகல வியாதிகளும் நாசினியை நமக. அதை நம்ம சொன்னாக்கா ரொம்ப விசேஷம். சகல ஜென்ம பாவங்களும் சகல வியாதியும் நாசினியை நமக. அதை நீங்கள் சொல்லுங்க. ஸ்வாஹா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லப்படாது. நம்ம சொன்னோன்னா அதாவது அந்த இது யாகம் பண்ணுறா பற்றியெல்லாம் அந்த நெய்யை ஊற்றும் பொழுது தான் ஸ்வாஹா ஸ்வாஹான்னு சொல்லிகிட்டே ஊற்றுவா. பட் நம்ம வந்துட்டு சொல்லும் பொழுது ஜென்ரலாக ஆற்றுல சொல்லும் பொழுது நமக அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ திரும்பி நான் சொல்கிறேன், சகல ஜென்ம பாவங்களும் சகல வியாதியும் நாசினியை நமக. நம்ம அதை சொன்னோன்னா ரொம்ப விசேஷம். தலைக்கு நம்ம எப்போ ஆற்றுல குளிக்கும் பொழுதுமே அதை நம்ம அந்த வார்த்தையை சொல்லிக்கிண்டே நம்ம வெள்ளத்தை ஊற்றிக்கிட்டா ரொம்ப நம்மளுடைய பாவங்கள் குறையும். அதுக்கப்புறம் வியாதிகள் குறைஞ்சு ஆரோக்கியம் பெருகும். என்னதான் காசு பணம் இருந்தாலும் வியாதி இருந்ததுன்னா எதையுமே நம்மளால் அனுபவிக்க முடியாது. நம்மளோட உடம்பு முடியாமல் கிடக்கும் பொழுது ஒரு 10 லட்சம் ரூபாயை கொண்டு வந்தால், இல்லை 1 கோடி ரூபாயை கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்தா நம்ம என்ன சொல்லுவாங்க, போடா நானே எந்திரிக்க முடியாமல் கிடக்கு, இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுவோமா மாட்டோமா? ஸோ அதை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்புல திராணி வேணும் இல்லையா? ஸோ அதனால ஆரோக்கியம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷம்.
திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், நன்னா கேட்டுக்கோங்க. சகல ஜென்ம பாவங்களும் சகல வியாதிகளும் நாசினியை நமக. இதை நீங்கள் சொல்லுங்க கண்டிப்பான முறை. இதை வந்துட்டு நாளைக்குன்னே இல்லை, நீங்கள் டெய்லி இதை சொல்லலாம். ஏன்னா ஒரு 11 நாளைக்கு நீங்கள் சொல்லி பாருங்களேன், மனசார சொல்லி பாருங்க. சொன்னேன்னா உங்களை அறியாமலே ஒரு உடம்புல ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதை நீங்கள் சொல்லுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள் ரொம்ப குறைஞ்சுட்டே வருதுப்பா அடுத்தடுத்த தலைமுறைகளில். ஸோ குழந்தைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுங்க. சரியா?